மதிமுகவை சேர்ந்த துரை வைகோ அவர்கள், அதாவது வைகோ அவர்களுடைய மகன், எல்லாருக்குமே தெரிந்தவர் தான். இவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் தன்னுடைய அரசியல் சார்ந்த, அதுமாரி தன்னுடைய வாழ்க்கை சார்ந்த நிறைய விஷயங்கள், தன்னுடைய தந்தை குறித்தும் அரசியல் குறித்தும் நிறையா விஷயங்களை அவர் வந்து பகிர்றாரு. அப்போது ஒரு கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட, என்னென்னா உங்களுக்கு திரைப்படங்கள்லாம் பார்க்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய கல்லூரி பருவத்தில் நான் திரைப்படங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பார்த்தேன், இப்போவும் பார்க்குறேன், இருந்தாலும் அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக நிறையா படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு, அதில் நான் வந்து நிறையா பேருடைய படங்களை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, யாருடைய படங்களை நீங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க, யாருக்காவது நீங்கள் ஃபேனாக இருந்திருக்கீங்களா அந்த காலகட்டத்தில்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், நான் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஒரு டைஹார்ட் ஃபேன், ஒரு தீவிர ரசிகராக இருந்திருக்கேன் அந்த காலகட்டத்தில், அவர் ரொம்ப வந்து ஃபாலோ பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் யாராவது rajinikanth அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கிண்டல் பண்ணியோ அல்லது தவறாக ஏதாவது சொல்லிட்டாலோ உடனே அவங்களுக்கு எதிராக நான் வந்து அவங்கள்ட்ட சண்டை போட போயிடுவேன், அந்த அளவுக்கு அவருடைய ஒரு டைஹார்ட் ஃபேன். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுடைய படங்களையும் பார்ப்பேன். ஆனால் அவருடைய படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் சோகம் தோய்ந்திருக்கும் படங்களில், அந்த கதைக்களமும் அப்படி தான் இருக்கும். நம்மளே ஏகப்பட்ட பிரச்சனையில் நிறையா மன அழுத்தத்தை தான் இருக்கும், அதில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் ஒரு படத்தை வந்து பார்க்குறதுக்கு போகிறோம். அப்போ இன்னும் சோகமாக அந்த படம் வந்து இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் அது அதிகமாயிரும் அப்படிங்கிறதுனால பொதுவாக கமல்ஹாசன் அவர்களுடைய படங்கள் நான் வந்து தவிர்த்துருவேன். கமல்ஹாசன் அவர்களுடைய படங்கள்னு குறிப்பிட்டு கிடையாது, சோகம் தோய்ந்த படங்கள் எதுவாக இருந்தாலும் நான் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட்டோடு நான் வந்து பார்க்கக்கூடிய பழக்கம் இல்லை. ஆனால் ரஜினி சாருடைய படங்கள் அப்படி கிடையாது, போய் பார்த்தா குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்த்தாலும் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதனால் அப்போவே நான் அவருடைய படங்களை வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒரு தீவிரமான ஒரு ஃபேனாக நான் வந்து இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி துரை வைகோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், எல்லா துறையிலையுமே சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இருக்காங்க. அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கிரிக்கெட் துறையில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் ஏராளமான கிரிக்கெட் வீரர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய டயலாகை சொல்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். அதேமாதிரி எல்லா துறையிலையுமே பிஸ்னஸ் மேனில் எடுத்துக்கிட்டால் அங்கேயும் நிறையா பேர் இருக்காங்க தொழிலதிபர்களில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸு. பாலிவுட்டு, அதேமாதிரி எல்லா லாங்குவேஜில், அதை தாண்டி இப்போ பாலிட்டிக்ஸ்லேயும் நிறைய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் அவ்வப்போது பேட்டிகள் கொடுக்கும்போது தலைவரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்லி கேட்கும்போது ரொம்ப நமக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் துரை வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த ஒரு கருத்து, அவர் கொடுத்துருக்கிற அந்த பேட்டியுடைய இந்த சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்குது. இதுமாதிரி நிறைய பேர் இருக்காங்க பாலிடிக்ஸ்லேயும் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் துரை வைகோ அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.